நீங்கள் பார்த்துக்கொண்டிருப்பது ஆம்ஸ்டாங் டிவி சார் இந்த ஆர்ப்பாட்டம் எவ்வளவு பண்ணிட்டு எவ்வளோ ரூபா பண்ண பண்ணுறீங்க தொடர் உண்ணாவிரதமோ சாலைமுறை உண்ணாவிரதமோ கொடுக்கல கொடுக்க மாட்டாங்களாம் அதனால சாயந்தரம் முடிச்சுக்க வந்து பன்னெண்டாம் தேதிக்கு மேல தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் நான் சும்மா ஆரம்பிச்சு தான் வச்சிருக்கேன் தமிழர் அமைப்புகள் தமிழ் தேசிய அமைப்புகள் திமுக அரசு அனுமதிச்சு பாதிப்பு வந்துடக்கூடாது மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சரியான முறையில மக்களை வழிநடத்துது ஆனா அதை பயன்படுத்தி பீகாரிகளுக்கு ஓட்டு போடுற உரிமையெல்லாம் கொடுக்க விட மாட்டேன் தமிழ்நாடு எல்லாம் சும்மா விடாது தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய ஒரு மோசடியான ஆணையம் நேத்து பாத்தீங்களா டெல்லியில ஒரே ஆள் தொண்ணூத்தி ஏழு ஓட்டு போட்டிருக்காரு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாது தேர்தல் ஆணையத்தின் மேல கேஸ் போட முடியாது கேஸ் போட்டாலும் அவரை கன்விக்ட் பண்ண முடியாது அப்படியெல்லாம் சட்டங்களை பாஜக அரசு ஒன்றிய அரசு திருத்தி வச்சுக்கிச்சு குரங்கு அப்பத்த பங்கு போட்ட கதையா ஜனநாயகத்தின் நான்கு தூண்களும் உடைக்கப்பட்டிருக்கு மீடியா உங்களை எத்தனை தெரியல பெரிய மீடியா டிவி சேனல்ஸ் இருபத்தி ஒன்பது அம்பானிக்கு இருக்கு நாற்பத்தி ஒன்பது அதானிக்கு இருக்கு அவங்க சொல்றது உண்மை உண்மையான நம்புறோம் எல்லா மீடியாவும் விலைக்கு வாங்கிட்டாங்க முதல் தூண் பிரதமர் சீப் மினிஸ்டர் ஜனாதிபதி மக்களுக்கு எதிரான நிலையை கொண்டாங்க ஓட்டு மிஷின்ல உட்கார்ந்து ரெண்டாவது நீதிபதிகள் உயர் பதவியில் இருக்கிறவங்க சுப்ரீம் கோர்ட் ஹை கோர்ட் இந்த மாதிரி அவங்க எல்லாம் அவங்க பாக்கெட்டில் பிஜேபி ஏமாத்தி தொடர்ந்து ஜனநாயகத்தை கேளிக்கூத்த ஜனநாயகத்தை மூலம் கோட்டையை விருட்டுறாங்க டு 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 ரு டெக் தாமரை கை சூரியன் அப்படி என்னப்பா டக் ஐ தாமரை தாமரை வந்துச்சு ட்ர் ட்ர் டு டக் பி சைக்கிள் தாமரை கை அப்புறம் என்னப்பா ஏதோ ஒண்ணு ஐ தாமரை வந்து இந்த பிரார்த்தனை பண்ணி உட்கார்ந்துருக்காங்க வெக்கமான சூடு சோழனை இல்லாம கேஸ் போட்டாலும் ஜெயிக்க முடியல மூணாவது தோணியது ஆபிசர் அதிகாரிகள் எல்லாம் அவர்கள் ஆளு ஒண்ணும் பண்ண முடியாது நாலாவது தோணி நீங்க பேட்டி எடுத்துட்டு இருக்க ஊடகம் எல்லாமே அவங்களோட எங்களுக்காக இருந்து எதுவுமே இல்லை நியூஸ் பேப்பர் நியூஸ்ல வரும் அவ தான் நம்பணும் பெரிய யாரும் வரல பாகிஸ்தானிலிருந்து வரல உள்ளேருந்து வரல இவனா சுட்டுக்குவான் இவனா பள்ளி போடுவான் வெக்கமான சூடு சொல்லணை இருந்தால் சொல்லணும்ல இந்த காட்டு எல்லாம் அவனே பண்ணிக்குவான் பொதுமக்களை பலி கொடுப்பான் குறிப்பிட்ட கம்யூனிட்டி மேல போடுவான் அதான பண்ணிட்டு இருக்கான் அதான காட்டுறீங்க எதனால விடும் ஓ இந்த அதனோட நீச்சி நீட்சி தான் இந்த கொண்டு வேணாலும் பண்ண தனமானது கேவலமானது அயோக்கியத்தனமானது நீ யார ஓட்டை இது பண்ண கேட்க கேளு பிஆரிக அந்த ஓட்டு போட்டால் அந்த ஐடென்டிட்டி இருந்தால் கூட நீங்கள் ஓட்டு போடலான்னு நீங்கள் அது தமிழில் எழுதியிருக்கான் அவனுக்கு தமிழே தெரியாது பிஆாரிக்க ஃபார்ம் இல்லை அந்த போசிஆர் ஃபார்ம் கடைசியில் பின்னாடி பக்கத்தில் தெரியாத மாதிரி அந்த ஓட்டு போட்டால் இருந்தா இங்கே காட்டும் காட்டினா ஓட்டு போட்டுருவீங்களா விட வேண்டாம் சும்மா உட்காந்துருக்கோம் இந்த மழை அடிக்குது அடிக்குது எவ்வளவு நேரம் காட்டுறது பார்த்துட்டு சும்மா யாரும் எவனும் போட முடியாது கூட அதான் எச்சரிக்கிறோம்

சேர்த்திடுவேண்ணா நீ ஒரு மாதத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து நடத்தி எல்லாத்துக்கும் பயந்து கொடு நீ உட்காந்துருக்க எல்லாம் வேலை இல்லாமல் இருக்கும் நீ குறிப்பிட்டாலே உட்காந்துருக்கீங்க உயர் சாதின்னு சொல்லக்கூடியவன் தான் இரநூத்தி பத்தொன்பது நாடுல அம்பாசிடராக இருக்கான் என்னவா அம்பாசிடராக இருக்கும் நீ எதுக்குப்பா இவ்வளோ தொண்டையை வத்த வைக்கிற சாயந்தரம் வருவாங்கப்பா அவரு சிஎம் பங்கு முடிச்சிட்டு தொண்டையில கொஞ்சம் தண்ணி விடுங்க ராஜ் பவன் ராஜ் பவன் அது நேரத்தில் இருந்து மக்கள் பவன் மக்கள் பவன் மாத்திக்கிட்டாங்க ராஜ்பவன் ராஜ்பவன் தான் மக்கள் பவன் நீ என்ன மக்கள் ஆட்சி அங்க நடத்த முடியா ஒரு சட்டசபை என்னத்துக்கு இருக்குது காய்கறி இருக்கா